அனிதா கிராமத்து கதை. காதல் கதையை தொடர்ந்து கேளுங்கள். மாலை நேரம், மாம்பழக்காலம். அனிதா தனது ஊருக்கு வந்திருக்கிறாள். சின்ன வயசுல சென்றுவிட்ட பாட்டியின் வீட்டுக்கு விடுமுறைக்கு வந்திருப்பாள். மாம்பழம் வடியும் அந்த பழைய தோட்டம் நினைவுகளால் நிறைந்தது. அங்கேதான் சிவா, பக்கத்து வீட்டுக்காரர். இளமையே தாண்டும் அழகும், கண்களில் அடக்கம் கொண்ட கருமை கலந்த சிரிப்பும் கொண்டவர். அனிதா மாம்பழ மரத்தடியில் நின்று பழங்களைப் பார்ப்பாள். சிவா அருகே நடந்து வருகிறார். சிவா மெல்ல சிரித்து, பழம் மாதிரியே ஆயிட்டியே நீ. இப்போயும் இந்த மரத்தோட போட்டி போட்டுடற? அனிதா சிரிப்புடன் பின்னால் திரும்பி, நான் இங்க வந்தாலே நீ ஏதோ புன்னகையோட பேசுவே. பழம் பார்த்துக்கிட்டே பேசற மாதிரி. சிவா நெருக்கமாக வரும்போல், பழம்னா பசுமை, இனிமை, சாரேறிய உடல். என்ன நினைக்கிறேன்னு தெரியுதா? அனிதா சிரிப்பு அடக்க முயன்று, மாம்பழம் பற்றி பேசறையா? இல்ல என்ன பத்தி? சிவா அவளது கண்களில் நேராகப் பார்த்து, இது மாம்பழத் தோட்டமும் நினைச்சிட்டு வந்தேன். ஆனா இப்போ உன்ன பார்த்தவுடன் என் வாயில் சாறு பாயுத. அனிதா சுத்தமடக்கிப் பார்த்தபடி, சிவா நீ போ ரொம்ப. சிவா கை விரித்து மரத்தில் இருந்து சாய்ந்த ஒரு மாம்பழத்தை பிடித்து, இது போல நீயும் சற்று நசுக்கினா கூட சாறு வெளியே வரப்போறது. அவள் முகம் சிவந்து, கண்கள் கீழே. நீ இப்படி பேசுறதுனாலதான் ஊர்ல உன்னை பத்தி யாருமே ஸ்ரீலங்கா கரண்டியா பேசறாங்க. சிவா சிரித்தபடி அவளோட நெருக்கமாய் வந்து, உனக்கா மட்டும்தான் என் இந்த சாறு கலந்த வார்த்தைகள் சொல்லாம சொல்லறேன்.
அவள் சற்று நடுக்கம் கொண்டும் ஏதோ புதிதாய் பதட்டம் அடைந்த மாதிரி சுவரில் சாய்ந்தாள். சிவா மெதுவாக அவளது அருகில் வந்து அவளது கூந்தலை கை மூலம் வழிவிட்டு முகத்தை பார்ப்பான். சிவா மெல்ல. இந்த மரம் கூட நம்மைப் போல் நிஜமான தொடர்பில் இருக்கா அனிதா? ஒவ்வொரு கிளையிலும் சாறு சுரக்குது. ஒவ்வொரு தோட்டத்திலும் மின்சாரம் ஓடுற மாதிரி. அவள் மூச்சு கனமாகி உதடுகள் அசைவின்றி நிற்பது அவனுக்கு புரிந்தது. அவன் மெதுவாக அவளது முகத்திற்கு அருகே சென்று, நீ ஒன்னும் பேசாதே. இந்த மாம்பழக் கிளைகள் கூட கண்ணோடே என்ன நினைச்சத சொல்ற மாதிரி இருக்கு. உன் கண்கள் மட்டும் பேசட்டும். அவன் உதடுகள் மெதுவாக அவளது கன்னத்தில் ஓர் தடவியுடன் முத்தமிட்டன. அவளது விரல்கள் மெல்ல சிவாவின் முதுகை தேடின. மாம்பழம் போலவே இனிக்கும் ஒரு உறவின் முதல் துளி. அந்த மாலை மழையில் சாராய் வழிந்தது. காலை நேரம். சூரியன் பசுமை வயல் வழியே ஒளிரும். சிவா தன் பைக் தயார் பண்ணுறான். ஹெல்மெட்டுடன் காத்திருக்கிறான். எதிர்ப்புறம் வந்தாள் அனிதா. கருப்பு பட்டு பாவாடை, செம்பருத்தி மாதிரி சிவப்பு சேலை மேலே, கூந்தல் மெதுவாக பின் சாய்ந்தது. சிவா அவளை பார்ப்பது போலல்ல, விழுங்குவது போல. எனக்கு தெரியாம பைக்கி ஏத்தாம உன்னை ஏத்துற மனநிலை வந்துடுச்சு. அனிதா சிரித்து சேலையை சீதி பின் அடிக்க. நீ என் மீது இப்படியா கவிதை எழுதுற? சீக்கிரம் ஏடு பைனு போலாம். சிவா மெல்ல பைக்கில் ஏறி. நீயும் இந்த ஹாஃப்யும் கூடிய கும் கூட போட்டி. பின்னால உட்காரு. பிடிக்கிறதுக்கா இருக்கணும். அனிதா பின் ஏறி உடனே அவனை பிடித்து. இது பிடிக்கிறதா இல்ல பிடிக்காம இருக்க முடியாததா தெரியல. பைக் ரைடு தொடங்குகிறது. காற்று சேலையை பறக்க வைக்கும். அவள் கூந்தலும் சிவாவின் கழுத்தை வருடும். அவன் சற்றே சிரிக்கிறான். சிவா, உன் கை என் கழுத்தில விழும்போது ஒவ்வொரு வண்டலோட என் உள்ளம் வேற ஒரு கடற்கரையில மோதுற மாதிரி இருக்கு. அனிதா அவளது காதுக்கு அருகில் மெல்ல சொல்லுகிறாள். நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கூட என் பாவாடை கீழ குளிர் கொடைக்குது சிவா. சிவா சற்று சிரித்தபடி. நீ பாக்குற வழி வேற. பைக்குல போறோம் நினைச்சேன். ஆனா இப்போ உன்னில் ஓடிக்கிட்டு இருக்கேன் போல இருக்கு. பீச் வெயிலோட ஒரு மென்மையான மழை துளி அவர்கள் முகத்தில் விழுகிறது. பைக் நிற்கிறது. கடல் காற்று மோதுகிறது. அனிதா கடலை பார்த்தபடி, இந்த கடலுக்குள்ளே குதிக்கிற மனசா இருக்கு. ஆனா நீயும் என்னை இப்படி நனைக்க வைக்கிறதுலேயே ஏற்கனவே மூழ்கிட்டேன் போல. சிவா அவளோடு நெருக்கி கையில் கட்டிய சேலை முடிச்சை பிடித்து, மழை நனைக்கிறதா இல்லே என் பார்வையால நீ ஒவ்வொரு நொடியும் மிதக்கற. நம்ம காதல் எதுல ஆரம்பிச்சு இதே அலையில காதலாய் அடையும். அவன் அவளது முகத்தில் மழைத்துளி எடுக்கும் பொழுது இருவரும் ஒரே மூச்சின் அருகில். அனிதா. சிவா கடலை விட ஆழமா நானும் விழுந்துட்டேன்னு உணரறேன். அவன் மெதுவாக அவளது நெற்றியில் முத்தமிட அவள் கண்கள் நசுங்கி மூடிக்கொள்கிறது. கடற்கர மழை தூரி முடிந்து தண்ணீர் மெதுவாக பாயும் அந்த மாலை நேரம். காலடியில் சுடசுடக்கார மணல், கடல் அலையே கால் நனைக்க அனிதா நடை போடுகிறாள். சிவா பக்கத்தில் அவளை பீச்சின் சாயலில் ரசிக்கிறான். சிவா அவள் பாதங்களை பார்த்தபடி, உன் பாதத்தில் மழை விழுது மாதிரி. ஒவ்வொரு அலையும் உன்னை முத்தம் வைக்கிற மாதிரி இருக்குயூட். அனிதா சிரிப்புடன், இன்னும் மேல வரட்டுமா இந்த முத்தங்கள்? அவள் மெதுவாக கால் நீரில் ஆடுகிறாள். சேலை தண்ணீரில் நனைந்து கீழே ஒட்டுகிறது. சிவா மெல்ல, இந்த கடல் நீர் உன் பாவாடையில ஏறி வரத போல என் கண்ணும் உன்னை கீழிருந்து மேல வர வருத்திக்கிட்டு இருக்கு. அனிதா நனைந்து நிற்கிறாள். சேலை முழுக்க நனைய, பாவாடை மார்பு வரை நனைந்த உடல் ஒட்டிக்கொள்ளும் அவள் நசுங்கி போய் சிவாவை பார்க்கிறாள். அனிதா மெல்லிய சப்தத்தில், சிவா, நீ இப்போ என்ன பாக்கற? என் உடையையா இல்ல என் உள்ளத்தையா? சிவா அவளுக்கு அருகில் வந்து அவளது ஈர கூந்தலை துடைக்கிறான். உன் உடம்பு முழுக்க மழை துளிகள் மின்னும் பொழுது என் பார்வை கூட உன்னில் ஒட்டிக்கிட்டு போயிடுது. அவளது மார்புக்குமேல் சேலை நனைந்து நசுங்கி உடல் வடிவம் வெளிப்படும். அவளது மூச்சு கனமாவது தெளிவாக தெரியும். அவள் சற்று பதட்டமாகவும் ஆனாலும் உணர்ச்சியுடன். நீனு நெருக்கமா வந்தா என் உடம்பே நனைச்ச உடம்பா மாறுது. நனையாம இருந்த என் உள்ளமும் இப்போ மிதக்குது. சிவா அவளது மேனியில் கடல் துளிகளை விரலால் துடைக்கிறான் சோகஸ்மெலி. இந்த கடல் நீர்தான் நனைக்கல அணி. என் கண்ணோட சுடும் பார்வைதான் உனக்கு இப்போ மின்சாரம் போடுது. அவன் மெதுவாக அவளது கையை பிடித்து கடலுக்குள் இழுத்து கொண்டு போகிறான். இருவரும் முழு உடலாக நனைந்து கடல் சோறுகளின் நடுவே. அனிதா நனைந்த உடலில் ஒட்டிக்கொண்ட சேலையுடன் கன்னம் சிவந்து. நீ என் உடலில் ஒட்டியதுக்கு முன்னாடி என் இதயத்தில் ஒட்டிட்டேன்னு புரிகுது சிவா. சிவா அவளது நெற்றியில் முத்தமிட்டு. உன் நனைந்த உடலை பாக்குறத விட உன் நனைந்த மனசை உணர்ந்ததே பெரிய ஆசை. அனிதா கிராமத்து கதை. காதல் கதையை தொடர்ந்து கேளுங்கள்.